மற்றவர்களிடம் உண்மையாக இருப்பவர்கள் அவர்களின் வாழ்க்கையில் ஒரு ஓரமாக தான் இருக்கிறார்கள். உன்னை வெறுப்பவரிடம் நீ எதை சொன்னாலும் அவர்கள் அதை நம்ப மாட்டார்கள். உண்மையான நட்பு என்பது அளவுடன் பழகுவதல்ல, உரிமையுடன் உண்மையாக இருப்பதுதான் உண்மையான நட்பு. அதிகமாக கோபம் வரும்போது அதை அடக்குபவன் உண்மையில் அங்கே அவன்தான் வெற்றி பெற்றவன். ஆசைப்பட்டதை தேடுங்கள், ஆனால் இப்போது இருப்பதை அனுபவிக்க ரசிக்க தவறிவிடாதே. எப்போதுமே நடந்ததை எண்ணி கலங்காதே, அது மீண்டும் எப்பவும் வரப்போவதில்லை. வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் மகிழ்ச்சியாக வாழுங்கள். ஏனெனில் வாழ்க்கை மறுவாய்ப்பு தரப்போவதில்லை.